திருப்பாடல்கள் அதிகாரம் 15, இறைவார்த்தை 1. ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? ஆம், ஆண்டவர் அவருடைய கூடாரத்தில் தங்கிட தகுதியானவர் யார்? அவருடைய திருமலையில் குடியிருப்பவர் யார்? கடவுள் மனிதனிடம் இதெல்லாம் எதிர்பார்க்கிறார். நம்ம அவர்கிட்ட போகிறதுக்கு நமக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல எதிர்பார்க்கிறார். என்ன மாதிரி தகுதியெல்லாம் வேணும்னு திருப்பாடல்கள் 15 சொல்லியிருக்கார். மாசற்றவராயிருன்னு சொல்லியிருக்கார். நேரியவற்றை செய்யின்னு சொல்லியிருக்கார். உளமாற நீ உண்மை பேசுன்னு சொல்லியிருக்கார். உன்னோட நாவினால் யாரையும் புறம் கூறாத, அடுத்தவங்களை பழித்துரைக்காத, உம்முடைய தோழருக்கு தீங்கிழைக்காத, நெறி தவறி ஒருவங்க தப்பான வழியில் நடக்கிறாங்களா அவங்கள நீ இழிவாக பேசாத, ஆண்டவர் அஞ்சு நடக்கிறாங்களா அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க. பணத்தை நம்ம வட்டிக்கு மேலே வட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம துன்பத்தில் இருக்கும்போது அவருடைய வாக்கு என்ன சொல்லியிருக்காரு? நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கை விடுவதில்லைன்னு சொல்லியிருக்காரு. துன்பத்தில் மத்தியில் நடந்தாலும் உன்னுடைய உயிரை காப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ துன்பத்தில் நடந்தாலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு? என்னோட வாக்குரிமையை மீற மாட்டேன், நான் கொடுத்த வாக்கை ஒரு நாள் நான் மீற மாட்டேன். நீ துன்பத்தில் இருந்தாலும் உன்னோட உயிரை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கடவுள் மனிதனிடம் இதெல்லாம் எதிர்பார்க்கிறாரு. பொய் பேசாத, அப்புறம் தோழருக்கு எதிராக நீ நடக்காத, ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுடைய தவறை நீ இழிவாக பேசாத, என்ன உண்மையை மட்டும் நீ பேசு, நான் உன் கூட இருக்கேன், இதெல்லாம் நீ செஞ்சனா நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறது இதை மட்டும்தான் சொல்லி திருப்பாடல்கள் 15 சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் முழுமையாக வாசிக்கும்போது தியானிக்கும்போது நிச்சயமாக நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றதை இந்த இறை வார்த்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கு. இந்த வார்த்தையை நம் மனதில் கொண்டு அதை வாழ்வாக்க இந்த நாளில் நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடவுள் மனிதனிடம் எதிர்பார்ப்பவை இவை அனைத்தையும் நாங்கள் கடைபிடித்து வாழ்ந்து அவருடைய கூடாரத்தில் நாங்கள் தங்கிட தகுதி உள்ள பிள்ளைகளாக இந்த நாளில் நாங்கள் வாழ முயற்சி செய்கிறோம். எங்களுக்காய் தூய ஆவியானவரை கொடுத்து அவர் மூலம் நாங்கள் தூய்மை பெற்ற பிள்ளைகளாக அவருடைய திருமலையில் குடியிருக்க தகுதியுள்ள பிள்ளைகளாக வாழ இந்த நாளில் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.